கைது செய்யப்பட்ட நபர்கள் எதற்காக துரத்துனான்னு சொன்னாங்க சார்?
அது புலன் விசாரணையில் இருக்கிறதுனால அது மேற்கொண்ட தகவலில் பெருசாக சொல்ல முடியாது. பட் இதில் நீங்கள் சேஸ் பண்ணாங்கன்ற விஷயத்த நீங்கள் தெளிவாக காமிச்சிருக்கீங்க. நாங்கள் அது புலன் விசாரணை எனக்கும் பார்த்துட்டு சொல்லுவோம்.
இல்ல சார், ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல சார்.
சார், அதாவது அந்த ஆக்சிடென்ட் பண்ண ஒரு நிமிஷம்
அதாவது அண்ணாமலை சார், இதுல எல்லாருமே பாலியல் ரீதியா துரத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்கா சார்?
இல்லை, பாலியல் ரீதியாக அப்படி துரத்துறாங்கன்னு அப்படின்னு ஒன்றும் இது வரைக்கும் புலன் விசாரணை அப்படி ஒன்றும் வரலை. இப்போதைக்கு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்ட 4 குற்றவாளிகளை எடுத்திருக்கோம். அவங்க அது மாதிரி ஒன்றும் கருத்துக்கள் இல்லை. எங்கள் புலன் விசாரணை அப்படி இருக்க மாதிரி இல்லை.
சார், விபத்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போய் ஏதோ அதுக்காக அந்த இடிச்சிட்டு போன மாதிரி சொன்னது.
என்ன காரணம் தெரியலையா சார்? காரை இடிச்சிட்டு போனாங்க.
இப்போ அதை பற்றி ரொம்ப விவரமாக பேசணும்னா புலன் விசாரணை கெட்டு போகும். அதனால் அதில்
லேடி இடிச்சதா சொல்றாங்க. என்ன காரணம் ஏதாவது
அவங்கள கூப்பிட்டு என்கொயரி பண்ணிருக்கோமா சார், இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையாங்கிறது? இல்லை, அந்த பெண்ணை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கோமா, ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையா?
என்னங்க சொல்கிறீங்க? கண்டிப்பாக விசாரிச்சிருக்கோம். அவங்க வாகனத்தில் இடிச்சாங்கன்ற ஒரு கிளைம் இருக்கான்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வாகனத்தில் இடிபடலை எதுவும். ஒரு இன்னொரு வாகனத்தை சேஸ் பண்ணுறாங்க, அது ஒரு சின்ன மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. அது என்னன்னு புலன் விசாரணையில் இது அவுட்கமாக வெளியில் வரும்.
சார், இவங்க ஏதாவது குடிபோதையில் இருந்தாங்களா சார்?
இல்லை இல்லை இல்லை,
இவங்க வண்டி ஓட்டுனவங்க யாரும் குடிபோதை?
வண்டி ஒன்றும் இல்லை, குடிபோதெல்லாம் இல்லை.
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியோட கொடி அந்த கார்ல இருந்துச்சு சார், அதோட பின்புலம் என்ன சார்? அது
கண்டிப்பாக இதில் கட்சிக்கோ இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. இதில் இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததாக பார்த்துருப்பீங்க, அது காமிச்சிங்க. அது இந்த ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு. அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அது பயன்படுத்தின மாதிரி தெரியுது. அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான புலன் விசாரணையில தெரிய வரல.
கைது செய்யப்படுவங்களோட பின்புலம் என்ன சார்? என்ன படிக்கிறாங்களா, என்ன பண்றாங்க?
இப்போது நம்ம இந்த 7 குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம். 7 பேரில் 6 பேர், ஒரு 5 பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில் இங்கே படிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து வெளிமாநில கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் வந்து இப்போ படித்து முடிச்சிட்டாரு, வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஏதாவது குற்ற வழக்குகள் இருக்கா, ஏற்கனவே இருக்காங்க சார்?
இதில் ஒரு பர்டிகுலர் நபர், அதை நீங்கள் செய்தியில் போட்டிருந்தீங்க, சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க. அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்டில் ஒரு 2 குற்ற வழக்குகள் இருக்குது. அது சம்மந்தமாக அது புலன் விசாரணை இருந்து மேற்கொண்டு.
அன்னைக்கு ஏதாவது ராபரி மோட்டிவ் ஏதாவது இருந்துச்சா சார்? அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
இல்லை இல்லை இல்லை, அது மாதிரிலாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து அன்னைக்கு நைட்டு வராங்க, அந்த முட்டுக்காடு பிரிட்ஜில் வந்துட்டு you turn போட்டு போகிறாங்க. அது மேற்கொண்டு இதில் நடந்த சம்பவம் தான் அது.
உங்களை யார் அந்த நேரத்துக்கு போக சொன்னதுன்னு சொல்லி காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்ததாகவும் புகார்கள் வருது.
இல்லை இல்லை இல்லை, அது நான் அந்த கருத்தை கண்டிப்பாக நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம். அது அந்த மாதிரி எதுவும் இல்லை. புகார்தாரர் வந்து 24 நைட்டு விடிஞ்சா 25ங்க அன்னைக்கு நடந்த சம்பவம். புகார்தாரர் அடுத்து வராங்க, 26ஆம் தேதி காலையில் வராங்க. வந்த உடனே அவங்களுக்கு நம்ம CSR போட்டு கொடுத்துட்றோம். ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம். 4 தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானான்னு விவரமாக பார்த்துருக்கோம். சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்கோம். அப்புறம் டோல்கேட்ஸ்லாம் செக் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில் திருப்பி நம்ம வழக்கும் பதிவு பண்ணியிருக்கோம்.
ECR.